Hi viewers, butter முறுக்குக்கு அரிசியை பச்சரிசி ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி அதை உணர்த்தி மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி சலிச்சு அதுக்கப்புறம் அதில் காம்பினேஷன் போட்டு இந்த மாதிரி லாங் ப்ராசஸாக செய்ய உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா? அப்படி இல்லாமல் கடையில் கிடைக்கிற ரா ரைஸ் ஃப்ளாரை வச்சு குயிக்கான டைமில் ஈஸியாக எப்படி பட்டர் முறுக்கு டேஸ்ட்டாகவும் வீட்டில் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி 2 கப் ரா ரைஸ் ஃப்ளார் கடையில் வாங்கினது தான் எடுத்திருக்கேன். சலிச்சு எடுத்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகத்தை கையில் வச்சு நல்லா க்ரஷ் பண்ணி மாவில் போடுங்க. இப்போ ஜீரகத்தோட வாசனை நமக்கு நல்லா முறுக்கில் கிடைக்கும், முறுக்கு வாசனையாகவும் இருக்கும். இது மாதிரி கையில் சென்டரில் வச்சு நல்லா க்ரஷ் பண்ணி விட்டு ஜீரகத்தை போடுங்க. ஹாஃப் டீஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் தூள் உப்பு போட்டுக்கோங்க. உப்போட அளவு இந்த அளவு கரெக்டாக இருக்கும், இதுக்கு மேலே போட்டுட வேணாம். 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் மெல்ட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா இதை கலந்து விடுங்க. பேக்கிங் சோடா கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாகவே போட்டுக்கோங்க. நான் இந்த ஸ்டேஜில் மறந்துட்டேன், ஆனால் பின்னாடி ஆட் பண்ணியிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு. பொட்டுக்கடலை மாவு பட்டர் முறுக்குக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் நல்ல ஒரு கரகரப்பும் கொடுக்குங்க. ஸோ இது போல் எல்லாத்தையும் போட்டு நல்லா சோடாப்பூவும் மாவு ட்ரையாக இருக்கையிலே போட்டுக்கோங்க. நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க. மாவு இது போல் நல்லா கலந்து வந்ததும் 3/4 கப் வாட்டர் எடுத்திருக்கேன். தண்ணியை இது போல் தெளித்து தெளித்து பெசரி விடுங்க நல்லா. இங்கே பிகினர்ஸாக இருந்தால் ஹாஃப் கப் வாட்டராக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பெசரி இது மூலம் மாவை ரெடி பண்ணிக்கோங்க. டோட்டலாக இதுக்கு வந்து 1.25 கப் வாட்டர் தேவைப்படும். ஹாஃப் ஹாஃப் கப் வாட்டராக தெளித்து தெளித்து நீங்கள் மாவை பிணைஞ்சால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பட்டர் முறுக்கு குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. முறுக்குலே பெஸ்ட்டு ஆப்ஷனாக பட்டர் முறுக்கை தான் சொல்லுவாங்க.
இது ஈஸியாக வீட்டிலே செஞ்சிட முடியும். இதில் காட்டியுள்ளபடி மெஷர்மெண்ட் போட்டு செஞ்சு பாருங்கள். 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக சோடா எடுத்திருக்கேன். மாவு ட்ரையாக இருக்கையிலேயே சோடாவை நீங்கள் அந்த ஸ்டேஜ்லேயே போட்டு பிணைஞ்சிக்கோங்க. இப்போ மாவு இது போல் நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா ஈஸியாக இது மாதிரி ஹோல் மாதிரி மாவு அமுங்கி கொடுக்கணும். மாவு சொத சொதனும் இருக்கக்கூடாது, மாவை அழுத்தி விடையில் டைட்டாகவும் இருந்துடக்கூடாது. இந்த பதத்துக்கு கரெக்டாக இருக்கணும். இப்போ மாவை மூடி வச்சுக்கோங்க. இப்போ மாவு புளியறதுக்கு ரெடியாக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் மாவை மூடி வச்சுடுவோங்க. இப்போ முறுக்கு புளியராச்சு. இதை எடுத்து உள்ளே நல்லா நம்ம ஆயில் விட்டு க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மாவு போட்டு புளியும் போது மாவு ஈஸியாக எங்கேயும் தேங்கி நிற்காமல் நமக்கு கிடைக்கும். இப்போ 5 நிமிஷம் கழித்து மாவு எடுத்து இது போல் பிணைஞ்சு விட்டு அச்சில் போடுறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது போல் உருண்டையெல்லாம் உருட்டி அச்சில் போட்டுக்கோங்க. இப்போ பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. முறுக்கு புளியறதுக்கு முன்னாடி ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமுக்காக மாற்றிக்கோங்க. பச்சுக்குள்ளே இது போல் போட்டு மாவு மேலே இது வரை புளிஞ்சு விட்டு பாருங்கள். கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக இது மேலே ஃப்ளோவாக மாவு புளிய வரும். இப்போ கரெக்டான பதத்துக்கு நம்ம மாவை ரெடி பண்ணியிருக்கோம். இதில் சின்ன ஒரு துண்டு எடுத்து இந்த காஞ்ச எண்ணெய்க்குள்ளே போடுங்க. இப்போ இது போல் போடும்போது, இது போடுறதுக்கு முன்னாடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. போடும்போது எண்ணெய்க்குள்ளே முறுக்கை போட்டதுமே இது மேலே பொரிஞ்சு மேலே எலும்பி வந்துடணும். இப்போ எண்ணெய் முறுக்கு புளியறதுக்கு கரெக்டாக காஞ்சி ரெடியாக இருக்குது. எண்ணெய் சரியாக காயாமல் ஃபஸ்ட்டு புளியறத நிறையா நம்ம பிழிஞ்சு விட்டுட்டோம்னா முறுக்கு கொஞ்சம் வேகிறதுக்கும் டைம் எடுக்கும், ரொம்ப முறுக்கு சத சதன்னு இருக்கும். அதனால் எண்ணெய் இந்த மாதிரி கரெக்டாக காஞ்சதும் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு முறுக்கை பிழிஞ்சு விடுங்க. பிழிஞ்சு விட்ட உடனேவே கரண்டி விட்டு கிளறி விட வேணாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு அது மாவை வேக விடுங்க எண்ணெயில். 3 நிமிஷம் கழித்து கரண்டியில் லேசாக இது போல் பிரட்டி விடுங்க. ஒரு 4வது நிமிஷத்தில் இது போல் திருப்பி விட்டுக்கலாம். டோட்டலாக ஒரு 7 நிமிஷத்தில் நமக்கு இந்த முறுக்கு பட்டர் முறுக்கு ரெடி ஆகிடும் வெந்து. பாருங்கள், இப்போ 4 நிமிஷம் கழித்து முறுக்கு அப்படி அழுத்தி விட்டிங்கன்னா ஈஸியாக உடையும். அதில் நுரைச்சிக்கிட்டு இருக்கிறது செட்டில் ஆகி முறுக்கு வெந்து அப்படியே அதோட கலர் மாற ஆரம்பிக்கும். மாவு புளியல வெள்ளையாக இருந்தது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோ கலராக மாற ஆரம்பிக்குங்க.
இப்போ 7 நிமிஷத்தில் நம்ம முறுக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு துண்டு எடுத்து பிகினஸாக இருந்தால் ஒரு பீஸ் எடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க முறுக்கு என்ன மாதிரி வந்திருக்குதுன்னு. பாருங்கள், அதோட கலர் எல்லோயிஷாக மாறிக்கிச்சு. இப்போ கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் முறுக்கு எடுத்துக்கலாம். முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ டேஸ்ட்டான சுவையான நம்ம பட்டர் முறுக்கு ரெடிங்க. இந்த தீபாவளிக்கு நீங்கள் குயிக்காக இந்த பட்டர் முறுக்கை கடையில் கிடைக்கிற ஃப்ளாரை வச்சே ஈஸியாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே போல் ரா ரைஸ் வச்சு நான் இதுக்கு முன்னாடி அதிரசம் ஈஸியாக செஞ்சு காட்டியிருக்கேன். அதே போல் இந்த பட்டர் முறுக்கும் செஞ்சு இந்த தீபாவளிக்கு என்ஜாய் பண்ணுங்கள்.